நம்முடைய ஆதிக்கம், நம்முடைய சர்வாதிகாரம் ரெண்டு பேரையும் ரொம்ப தூரம் பிரிச்சிருச்சா? உங்களை விட்டு தூரமா தங்கிட்டு இருக்கிற ஒரு நண்பன்ட்ட அன்பா பாசமா கௌரவமா நடந்துக்கிறீங்களே, உங்களையே பார்த்து உங்களையே நம்பி உங்களையே நேசிச்சு வாழ்ற உங்களுடைய உற்ற தோழி, அவளிடத்துல நீங்க எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க? சின்ன சின்ன காரியங்கள்ல கூட நீங்க நினைச்சதான் நடக்கணும் அப்படின்னு சொல்றீங்களா? எனக்கு தெரியும், குடும்ப வாழ்க்கைன்னும் போது ரெண்டு பகுதி இருக்கு. ஒன்று வந்து there is something called the moral issue. Moral இஷ்யூன்னு சொல்றது ஒழுக்க ரீதியான காரியங்கள். அதுல வந்து ஸ்ட்ரிக்டா இருக்கணும் கண்டிப்பா. There is no compromise. அதுல வந்து கண்டிப்பா ஒரு கணவன் ஒரு மனைவி கண்ட்ரோல் இருக்கணும் இல்ல? உறவின் விஷயங்கள்ல, பரிசுத்தத்தின் விஷயங்கள்ல, ஒழுக்கத்தின் விஷயங்கள்ல கண்டிப்பா நம்ம வந்து there's no turning. அங்க வந்து கண்ட்ரோல் கண்டிப்பா இருக்கணும். இதான் லிமிட், இதுக்கு மேல போகக்கூடாது, இதான் செய்யணும், இதை செய்யக்கூடாது அப்படின்ற பிரின்சிபல்ஸை வைக்கிறது ஒன்றும் தப்பே இல்லை. But there are so many things which has nothing to do with morality. Like என்னன்னா, ஒரு மனைவிக்கு ஒரு ட்ரெஸ் பிடிச்சிருக்கும், என்ன ஒரு கலர் பிடிச்சிருக்கும், ஒரு சாப்பாடு பிடிச்சிருக்கும், ஆர்மி மாதிரி ஒரே மாதிரி மார்ச் பண்ணணும் அப்படின்னு ஃபோர்ஸ் பண்றது தப்பு. It's wrong. எல்லாத்துலேயும் மூக்க நுழைக்கிறது, இப்படிதான் நான் வச்சதுதான் சட்டம். இது என்ன ஆகும்னா ஒருத்தரை ஒருத்தர் ரொம்ப தூரம் கொண்டு போயிடும். பாருங்க, நம்ம சொல்றோம், நம்முடைய ஆண்டவர் வந்து தேவன் வந்து பல முறை வேதத்தில் அநேகரை வந்து தன்னுடைய சிநேகிதன்னு கூப்பிட்டாரு இல்ல? நீங்க ஆபிரகாமை பார்த்து அவனுடைய சிநேகிதன்னு கூப்பிட்டாரு இல்ல? தன்னுடைய சீஷர்களை பார்த்து சொன்னார், நீ என்னுடைய சிநேகிதர்கள் அப்படின்னு சொன்னாரு. ஆனா அந்த உறவை எப்படி தேவன் வந்து பராமரிக்கிறார் பாருங்க. Is he like the strict military guy, army man மாதிரி இருக்காரா? அல்லது அவருடைய உறவு எப்படி இருக்கு? நீங்க வாசித்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ரோமருக்கு எழுதின நிருபத்தில் 14ஆம் அதிகாரம் வாசித்தீங்கன்னா 2-5 பார்த்தீங்கன்னா, அந்த சபைக்குள்ள ஒரே போராட்டம். ரெண்டு கூட்டம் நின்று ஒருத்தருக்கு ஒருத்தர் மேல ஆதிக்கம் செலுத்த ட்ரை பண்றாங்க. ஒன்று யூதர்கள், இன்னொருத்தர் கிரேக்கர்கள் அல்லது புறஜாதிகள். ஒருத்தர் வந்து யூதர்கள் வம்சா வழியில அல்லது யூதர்களுடைய மத வழியில வந்து கிறிஸ்தவர்களா மாறினவங்க, இன்னொருத்தங்க வந்து விக்கிரகாராதனையிலிருந்து கிறிஸ்தவர்களா மாறினவங்க. ரெண்டு பேரும் ஒரே சபைக்குள்ள நுழைஞ்சிட்டாங்க. இப்ப கிறிஸ்துவுக்குள்ள அவங்க ஒருவர், நாங்கெல்லாம் ஒரே சரீரம் அப்படின்லாம் அவங்க பேசிக்கிட்டாலும் இவர்களுக்குள்ள எப்பொழுதுமே ஒரு உட்பூசல் நடந்துட்டே இருக்கு. இதுல என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னா, இரண்டாம் வசனத்துல பாத்தீங்கன்னா, ஒருவன் எந்த பதார்த்தையும் புசிக்கலாம் என்று நம்புகிறான், பலவீனனோ மரக்கறிகளை மாத்திரம் புசிக்கிறான். ரோமர் 14:2. ஒருத்தன் வந்து சொல்றான் எதை வேணா சாப்பிடலாம், இன்னொருத்தன் சொல்றான் அதெல்லாம் கிடையாது, வெஜிடேரியன் தான் பெஸ்ட் உலகத்துல.
சரி, நீங்க 5ஆம் வசனம் வந்தீங்கன்னா, ஒருவன் ஒரு நாளை மற்றொரு நாளிலும் விசேஷமாக எண்ணுகிறான், வேறொருவன் எல்லா நாட்களையும் சரியாக எண்ணுகிறான். இந்த மாதிரி சில குடும்பங்கள்லையும் இருக்கும். அந்த அம்மாவுக்கு பர்த்டே ஆனிவர்சரி அப்படின்னா அது ஒரு பெரிய கொண்டாட்டம். அவர் வந்து என்னாலும் கர்த்தர் உண்டு பண்ணின நாள், பர்த்டேக்கு விஷ் கூட பண்ண மாட்டாரு, ஆனிவர்சரிக்கு விஷ் பண்ண மாட்டாரு. ஏன்னா அது பரிசுத்தம் அவர் குழஞ்சிரும். அப்படியெல்லாம் பர்த்டே கொண்டாடக்கூடாது, ஆனிவர்சரி கொண்டாடணும்னு பைபிள்ல எங்க வசனம் இருக்கு? இதுக்கு ஒரு சண்டை வீட்டில். கேக்கை வெட்டக்கூடாது வீட்டில். அந்த அம்மா கேக் வெட்டி ஒரு படம் எடுத்து ஞாபகமா வைக்கலாம்னு நினைச்சா வைக்கக்கூடாது. அந்த அம்மாவுக்கு என்ன ஆசை இருக்கும், ரெண்டு பேர் நின்று ஒரு போட்டோ எடுக்கணும். அவர் போட்டோக்கு முகம் காட்ட மாட்டேன். ஏன்னா அவருக்கு ஒரு வசனம் பிடிச்சி வச்சிருப்பார், எந்த சொரூபத்தையும் நீ செய்யாதிருப்பாயாக. போட்டோ ஒரு சொரூபம் தான். இவர் விளக்கம். ஏப்பா இது என்ன, இது பரலோக நரகத்துக்கு போற விஷயமா இது? சாப்பாடு விஷயத்துல சண்டை. நீ சொல்றபடிதான் நான் செய்யணுமா, நான் சொல்றபடிதான் நீ செய்யணும். வெஜிடேரியன் தான், நான் வெஜிடேரியன் தான். அந்த அம்மா ஏதோ ஒரு ஆசைக்கு எனக்கு ஒரு நாளைக்கு இதை வாங்கி கொடுங்க, அதெல்லாம் வேண்டாம். அந்த அம்மாவுக்கு பிடிச்சதுதான் அவங்க செய்வாங்க. சில பேர் இவருக்கு பிடிச்சதுதான் இவர் வாங்கிட்டு வருவார். நீயா நானா? இதை போல நிறைய இருக்கு, பேசிக்கிட்டே போலாம். சாப்பாடு, ஓட, சின்ன சின்ன அற்ப காரியங்கள்ங்க நாட்களை விசேஷித்துக் கொள்றதுல. இதுக்கு என்ன சொல்யூஷன் என்ன அப்படின்னு கேட்டா, பவுல் எழுதி முடிக்கிறார் பாருங்க 5ஆம் வசனத்துல கடைசி பகுதி, அவன் அவன் தன் தன் மனதிலே முழு நிச்சயத்தை உடையவனாய் இருக்க கடவன். போ, இது என்ன பெரிய விஷயமா இது? இதெல்லாம் ஒரு டிஸ்கஷனா? நீ சண்டை போட்டு முடிக்கிறக்குள்ள அந்த விசேஷ நாளே முடிஞ்சு போயிடும். இதெல்லாம் ஒரு பெரிய போராட்டமா? இதெல்லாம் ஒரு பெரிய கேள்வியா? சாப்பாடு என்ன சாப்பாடு, ஒரு வேளை சாப்பாடு, அடுத்த வேளை அடுத்த பசி வந்துடுது. இதுக்கு ஒரு பெரிய தியாலஜிக்கல் டிஸ்கஷனா? விடு அதை, அவனவன் தன் தன் மனதில் நியமித்துக்கப்பா. அப்ப அர்த்தம் என்னன்னு சொன்னா, கணவன் மனைவி வந்து அவங்க ஒருமித்து வரணும், ஒன்னா வரணும் அப்படின்னா, நான் நினைச்சது நீ நினைச்சது, நான் சொன்னது நீ சொன்னது என்று ஒருவரை ஒருவர் மேற்கொண்டு போகாம ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து, சின்ன காரியங்கள் அற்ப காரியங்கள் தானே, it's okay, you wear it, you buy it. சில பேர் ஐயோ அப்பா மனைவி வந்து ஒரு கடைக்குள்ள போயிட்டு ஒரு பிஸ்கட் பேக்கெட்டை எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வந்துட முடியாது, அதுக்கு சண்டை. என்கிட்ட கேட்டியா 10 ரூபாய் பிஸ்கட் வாங்குறேன்னு கேட்டியா? அந்த 10 ரூபாய் பிஸ்கெட்டுக்கு 40 வருஷம் கல்யாண வாழ்க்கை நடத்தின ஒரு அம்மா அவர்கிட்ட கேட்கணும், ஒரு ரஸ்க்கு வாங்கி சாப்பிடலாமா, இன்னைக்கு வேணாம் நாளைக்கு சாப்பிடலாம். இவர் 10 ரூபாய் விஷயங்கள்ங்க, அந்த போட்ட லிஸ்டா தான் வாங்கிட்டு வரணும், அதுக்கு மிஞ்சி எதுவும் வாங்கக்கூடாது, பார்த்தது எதையும் வாங்கிடக்கூடாது. நான் சொல்றேன், ஏதோ லட்சக்கணக்கில் கடன் வாங்கிட்டு வந்தா அது பரவாயில்ல, பெரிய பிரச்சனை தான் அது. 10 ரூபாய் விஷயம் 50 ரூபாய் விஷயத்துல கூட பெர்மிஷன், பெர்மிஷன். ஐயோ அவர்கிட்ட கேட்கணும். நான் சில பேர் அவர்கிட்ட கேட்கணும், ஏன் கேட்காம இது வாங்கி சாப்பிட்டீங்கன்னா என்ன ஆகிடும்? ஐயோ ஐயோ தெரிஞ்சதுன்னா ரொம்ப பெரிய பிரச்சனை பண்ணிடுவார். ஆமா, இவர் வந்து நாட்டினுடைய பெரிய மிலிட்ரி கமாண்டர், இவர் பெரிய பிரச்சனை பண்ணிடுவார், பெரிய பிரச்சனை பண்ணிடுவார். இந்த அம்மாவுடைய ஸ்டேட்மெண்ட். சில ஐயாமார், ஐயோ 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 அவங்ககிட்ட சொல்லிடாதீங்க, சொல்லிட்டீங்க அவ்வளோதான். என்ன அவ்வளோதானா என்ன, யேசபேலை விட பெரிய ஆளா? அந்த அம்மாக்கு தெரிஞ்சிடக்கூடாது. 10 ரூபாய் விஷயம், 10 ரூபாய் விஷயம். அப்படி ஒரு அடக்குமுறை. பயந்து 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 10 நிமிஷம் லேட்டா வந்தா அதுக்கு 10 நிமிஷம் நிக்க வச்சு கேள்வி, ஏன் லேட் ஆனது, பதில் சொல்லி தான் உள்ளே வர வேண்டும். இது என்ன ஜெயிலா, என்ன மணி அடிச்சோடனே உள்ள வர்றதுக்கு? அதுக்கு கிராஸ் கொஸ்டின் வேற. ஒவ்வொரு நடை, பாவனை, பார்வை எல்லாமே கண்ட்ரோல்லே தான் இருக்கும், கண்ட்ரோல்லே. இந்த சில பேர் இந்த சிஎம்லாம் வந்தாங்கன்னா மேலே ஸ்னைப்பர்னு ஒருத்தன் உட்காந்துருப்பான். ஸ்னைப்பர்ன்றது குறி பார்த்து சுடுறவன். அந்த கூட்டம் மொத்த கூட்டத்தில் கரெக்டாக ஆளை பார்த்து சுட்டுருவான், அதான் ஸ்னைப்பர்னுவாங்க. சில கணவன் மனைவி இப்படி இருக்காங்க, ஸ்னைப்பர் மாதிரி. அவ்வளோ பெரிய திரள் கூட்டத்தில் எப்படிதான் ஜூம் ஆகுமோ தெரியாது, கரெக்டாக ஜூம் பண்ணிடுவான். நீ சிரிச்சியே சிரிப்பு பார்த்தேன்ல, ஏன் சிரிக்க கூடாதா? சிரிக்கிறதுக்கு ஒரு பெர்மிஷனா? எல்லாம் பயந்து பயந்து. என்ன யாருப்பா அவ? உன் தோழிப்பா. She is your friend, he is your friend. பயப்படக்கூடாது, பயந்து பயந்து வாழக்கூடாது, அது வாழ்க்கை கிடையாது. அது அந்த ஹார்ட் லைன் பிலாசபி இருக்கக்கூடாது வாழ்க்கையில். கொஞ்சம் இருக்கணும், ரிலாக்ஸேஷன்ஸ் இருக்கணும், கொஞ்சம் ஃப்ரீடம் இருக்கணும்.
என்றைக்கு நாம இந்த கண்ட்ரோலிங் ஹேபிட்ல இருந்து வெளியே வர்றோமோ அன்றைக்கு தான் you can connect with your partner. Give up that control. It's not worth it. Give it up. Unnecessary control, unrealistic control, அதை வெளியே விடுங்க, அதை விட்டுருங்க அதை. You will actually enjoy your family life. மூணு காரியம் சொன்னேன். It will make you cheerful, it will make you charming, it will connect you with your partner on a deeper level. இப்போ என்ன கேள்வினா, சில பேர் கொஞ்சம் கேள்வி வர ஆரம்பிச்சிருச்சு. நான் எப்படி, நான் கண்ட்ரோலிங் ஹஸ்பண்டா, நான் கண்ட்ரோலிங் ஒய்ஃபா? இவர் சொல்றதை பார்த்தா நமக்கு பயமா இருக்குது. எனக்கு இந்த சுபாவம் இருக்கா என் லைஃப்ல? சில நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ப்ராக்டிக்கலாக பேசுவேன்னு சொன்னேன். இன்னைக்கு உங்களுக்கு அது ஆசீர்வாதமாக இருக்கும். நீங்கள் அது உங்களுக்குன்னு எடுத்துக்கிடுங்க. அதனால் இது நிச்சயமாக நீங்கள் வந்து அதில் வேண்டிய மாற்றங்களை நீங்கள் செஞ்சு பாருங்கள். You will really enjoy your life and your family. See, let me talk about 4 signs you or your partner is having a controlling behavior. உங்களுக்கோ உங்களுடைய மனைவிக்கோ கணவனுக்கோ இந்த ஆதிக்கம் செலுத்தும், ஆளுமை செலுத்தும் சுபாவம் இருக்கிறது அப்படின்றத வெளிப்படுத்துற 4 காரியம் இருக்கு. இது 4 உங்க லைஃப்ல இருக்குன்னா உங்களுக்கு ஒரு கண்ட்ரோலிங் ஸ்பிரிட் இருக்குன்னு அர்த்தம். அந்த கண்ட்ரோலிங் பிஹேவியர்ல நீங்க இருக்கிறீங்கன்னு அர்த்தம். நம்பர் 1 எழுதி கொள்ளுங்க. அதான் சொன்னேன், there's a big difference between a caring partner and a controlling partner. அதுல ஒரு வித்தியாசம் இருக்கணும். மனைவியின் மேல் அன்பு கூறுகிற ஒரு கணவன் மேல் அன்பு கூறுகிற, அவர்களை நேசிக்கிற, பராமரிக்கிற ஒரு உறவுன்னு ஒன்று இருக்கு. அதே நேரத்தில் அவர்களை பிசைந்து பிழிகிற ஒரு அனுபவம், ஒரு உறவு அப்படின்னு ஒன்று இருக்கு. நீங்க கண்ட்ரோலிங் பர்சனா, நீங்க கண்ட்ரோலிங் ஒரு ஸ்பௌஸ் அப்படின்னு நீங்க கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த 4 சைன். நம்பர் 1 எழுதி கொள்ளுங்க, இது ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். Number 1, a controlling partner tries to alienate their partner's friends and family. குடும்ப வாழ்க்கையில் இருக்கிற கணவனோ மனைவியோ ஒருவரை ஒருவர் கண்ட்ரோல் பண்றாங்க, ஆதிக்கம் செலுத்துறாங்க, ஆளுமை செய்யறாங்க, அவங்கள வந்து ஃப்ரீயா விடுறதில்ல. அந்த சுபாவம் அவங்களுக்கு இருக்கு அப்படின்னா அது முதலாவது எங்க வெளிப்படும்னு சொன்னா, அவர்களுடைய கணவனையோ மனைவியினுடைய நண்பர்களையோ குடும்பத்தாரையோ அவர்களை விட்டு பிரிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டே இருப்பாங்க.
புரியுதுங்களா? அதாவது ரைட் ஃப்ரம் டே ஒன் கணவனுடைய பெரிய மிஷன் அவருக்கு என்னன்னு கேட்டா, எவ்வளோ சீக்கிரமா என் மனைவியினுடைய நண்பர்களையும் அவர்களுடைய உறவுகளையும் நான் எப்படி உடைப்பேன், அதை உடைக்கணும். நான் என் மனைவியை அந்த கூட்டத்திலிருந்து நான் மீட்டுட்டு வரணும். அவங்க பக்கம் அவங்க பேசிடக்கூடாது, அவங்க பாத்திரக்கூடாது, விசாரிச்சிடக்கூடாது. அப்படியே இவரை கவர் பண்ணிட்டே வருவாங்க. சில பேர் அவர் கவர் பண்ணுவார், சில பேர் இந்த அம்மா கவர் பண்ணுவாங்க. அந்த பக்கம் சாஞ்சிடக்கூடாது. கணவன் வந்து அவங்க அம்மாட்ட பேசிடக்கூடாது, அப்பாட்ட பேசிடக்கூடாது, அவங்க சொந்தங்கள்கிட்ட பேசிடக்கூடாது, அவரோட நண்பர்கள்ட்ட பேசிடக்கூடாது. அவ்வளவுதான். பெரிய படை முயற்சி எடுத்துட்டு வந்துருவாங்க. என்ன விட்டு என்ன பேசுனீங்க? ஏன் இத்தனை வருஷமா உன்னை வச்சுக்கிட்டு தான் பேசிக்கிட்டே இருந்தோமா, என்ன விட்டு என்ன பேசுனீங்க? சில கணவன் மாதிரி இந்த மாதிரி அந்த மனைவியினுடைய வீட்டார் பக்கத்திலே போகக்கூடாது. ஒன்னொன்னா சில பேர் இந்த என்னமோ சொல்லுவாங்களே, ஒன்னொன்னா ஷூட் பண்ணி எடுக்கிற மாதிரி தான், தனித்தனியா தனித்தனியா கோல் போட்டே போறது, ஸ்னைப்பர் மாதிரி. யார் அவங்களுக்கு க்ளோஸாக இருக்கிறாங்களோ அவங்கள பற்றி ஏதாவது ஒரு தகாத விஷயம் சொல்றது, ஒரு சின்ன பிரச்சனை வந்த உடனே பிடிச்சிக்கிறது. அப்பா படிச்ச நான் இதான் நினச்சிக்கிட்டே இருந்தேன், பொறி கரெக்டாக மாட்டிச்சுப்பார். சொன்னல உனக்கு அப்பமே சொன்னேனே, உங்கள் அம்மாவை பற்றி எனக்கு தெரியாதா, உங்கள் அப்பாவை பற்றி எனக்கு தெரியாதா, மோ ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொன்னியே பாரு எப்படி இருக்கு பாரு உன் ஃப்ரெண்டு. அப்போ இவர் கோல் என்னன்னா, இந்த இருக்கு 4 ஃப்ரெண்டு ஒன்று ஒன்றா காலி பண்ணணும், இருக்க அப்பா அம்மாவை காலி பண்ணணும், அண்ணன் தம்பியை காலி பண்ணணும். ஏன்னு சொன்னா யாரும் இந்த அம்மாவுக்கு ஆதிக்கம் செலுத்திடக்கூடாது, யாரும் இவர் மேல ஆதிக்கம் செலுத்திடக்கூடாது, யாரோட அட்வைஸும் இவர் கேட்கவும் கேட்டக்கூடாது. ஏன்னா இவர் வந்து முழுவதுமாக மன்னரா ஆட்சி செய்ய விரும்புறாரு அவங்க வாழ்க்கையில. அந்த அம்மா ராணியா ஆட்சி செய்ய விரும்புறாங்க. டோட்டல் கண்ட்ரோல் அந்த அம்மா எடுக்க ட்ரை பண்ணுவாங்க. அதனால பாருங்க, சில குடும்பங்கள்ல பாருங்களேன், தங்களுடைய சொந்த பெற்றோரை போய் பார்க்கறதுக்கு ஒளிச்சு ஒளிச்சு போய் பார்த்துட்டு வருவாங்க. எவ்வளவு வேதனை தெரியுமாங்க அது. சொந்த அம்மாவை பார்க்க முடியாது, சொந்த அப்பாட்ட போய் 10 நிமிஷம் பேச முடியாது, அதுக்கு கதை கட்டி விடுறது. சொந்த அம்மாட்ட பேசிட முடியாது, சொந்த அப்பாட்ட அதுக்கு ஒரு முடிச்சு விட்டுரும். அப்பா சேர்ந்துட்டார் பாரு, இன்னும் அம்மா விட்டு அவர் வரவே இல்லை. அப்போ இவங்களுடைய மிஷனே என்னன்னு கேட்டா, நான் இப்போ வந்துட்டானா சீனுக்குள்ள கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டானா, என்னையே நீங்க சுத்தி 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 வரணும் பம்பரம் மாதிரி, வேற யார்ட்டையும் பேசிடக்கூடாது, யாரையும் பாத்திரக்கூடாது, யாருக்கும் 10 பைசா கொடுத்துடக்கூடாது. இவங்க தான் முழுவதுமாக ஆட்சியை கைப்பற்றின மாதிரி உட்கார்ந்து ஆளுகை செய்யணும். ஸோ இந்த கண்ட்ரோலிங் பீப்புளை பார்த்தீங்கனாலே தங்களுடைய உறவினுடைய நெருங்கியவர்களை தங்களை விட்டு பிரிக்கிறதுலேயே என்ன பண்ணுவாங்கன்னா வாழ்க்கை நடத்திட்டே இருப்பாங்க. அதுக்காக அவங்க வேலை செஞ்சிட்டே இருப்பாங்க, எப்படியாவது அதை பண்ணணும். பாருங்க, இதெல்லாம் இந்த மன்னர்கள் காலங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஒரு ஆளை வந்து மேலே கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக அவங்களுக்கு எதிராக யாரெல்லாம் இருப்பாங்களோ, யாரெல்லாம் ஒருவேளை போட்டிக்கு வந்துடுவாங்களோ அவங்கள அத்தனை பேர் காலி பண்ணிடுவாங்க, கொன்று போட்டுருவாங்க. நான் ரீசெண்டாக வந்து டர்க்கியினுடைய ஹிஸ்ட்ரியை வந்து நான் யூடியூப்பில் பார்த்துட்டு இருந்தேன். டர்க்கியினுடைய ஹிஸ்ட்ரி, எனக்கு ஹிஸ்ட்ரி ரொம்ப பிடிக்கும், அதனால் ரொம்ப பார்ப்பேன் நான் அந்த ஹிஸ்ட்ரி எல்லாம், ஸ்டோரிஸ் எப்படி நடந்துச்சு. அதில் ஒரு ஸ்டோரியில் வந்து அந்த அந்த அப்படியே அதாவது வம்ச வம்சமாக அந்த டர்க்கியில் வந்து ஒவ்வொரு ராஜா வந்து அவருக்கு மனைவிமாருக்கு அளவே கிடையாது, ஏராளமான மனைவிகளை வச்சிருப்பாராம். அந்த மனைவிகளில் வந்து ஆண் பிள்ளைகள் பிறக்கிறாங்கல்ல, அந்த ஆண் பிள்ளைகள்ல ஏராளமான பேர் அந்த புறத்தில் இருப்பாங்களாம், எல்லாம் வளர்ந்துட்டு இருப்பாங்க பிள்ளைங்க. அதுல ராஜா வந்து ஒரு ஆண் பிள்ளையை சூஸ் பண்ணுவாராம். அவர்தான் அடுத்தது எனக்கு அப்புறமா அவன் தான் அப்படின்னு சூஸ் பண்ணுவாராம். அப்படி சூஸ் பண்ணிட்டாருன்னா மீதி இருக்கிற அத்தனை ஆண் பிள்ளைகளையும் வெட்டி போட்டுருவாங்க. அது என்ன வயசாக இருந்தாலும் சரி வெட்டி போட்டுருவோம். ஏன்னா நாளைக்கு ஒருத்தன் ஒருத்தன் சண்டை போடக்கூடாதுன்னு சொல்லி இப்படி சந்ததி சந்ததியா அப்படியே வம்சாவளிகள்ல செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. பைபிள்லேயே ஸ்டோரி இருக்குல்ல, அத்தாலியாள் செய்ததை நம்ம பைபிள்லேயே படிக்கிறோம். சொந்த பேர பிள்ளைகளையே அவள் கொன்று போட்டாள்னு சொல்லி பார்க்கிறோம், தான் ஆட்சியில் உட்காரணுன்றதுக்கா. இந்த மாதிரி இந்த கண்ட்ரோலிங் பிஹேவியர் இருந்தாலே அவங்களுடைய க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் எத்தனையோ வருஷம் அவங்க கட்டி காத்த உறவுகளை என்ன பண்ணுவாங்கன்னா உடைக்கிறதுல வந்து தீவிரம் காட்டுவாங்க. நீங்க அந்த சுபாவம் உங்களுக்கு இருக்குன்னா don't have a shadow of doubt you are a very controlling person, because you alone want to be in authority, you want to be the only influence in their life. வேற யாரும் அவங்களுக்குள்ள தலையிடக்கூடாதுன்னு அத்தனை உறவுகளையும் உடைச்சு தூக்கி போடுறதுல நீங்க ரொம்ப கவனமா இருப்பீங்க. That is now sign number 1. If you are alienating your partner's family.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.